தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீலகிரி மலை மாவட்டத்திலிருந்து உதகையிலிருந்து மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் பெனிட்டா மேரி.
அனைவருக்கும் வணக்கம். நீலகிரி மாவட்டத்திலிருந்து மகளிர் பாசறையில் மண்டல செயலாளர் தனலட்சுமி.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உதகையிலிருந்து மகளிர் பாசறையிலிருந்து பானுப்பிரியா.
பிஜேபியில சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி சீமான் அண்ணன் வந்து கூட்டணி சேர்றதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அத அதை குறித்து உங்களுடைய கருத்து என்னம்மா?
நம்ம அண்ணன் சீமான் இது வரைக்கும் எந்த கூட்டணியும் வச்சதில்லை, வைக்க போறதும் இல்லை. இது இது வரைக்கும் பேசின பேச்செல்லாம் பொய் தான். இதுக்கு மேலேயும் பொருளி தான் கிளப்பிட்டு இருப்பாங்களே தவிர அண்ணன் ஒருபோதுமே சீ கூட்டணி கட்சி இணைய மாட்டார்.
அண்ணன் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டாரு, எங்களை அடகும் வைக்க மாட்டாரு. அண்ணன் எப்பவுமே தனிச்சுதான் எங்களுக்காக மக்களுக்காக தான் போராடுறவரை தவிர எங்களை அடகு வச்சு எங்களை வித்தோ காசு பணம் வாங்கியோ அரசியல் பண்ற ஆளே கிடையாது. அண்ணன் ஒவ்வொரு முறையும் எங்களுக்காகவும் எங்க உரிமைக்காகவும் எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக மட்டுமே அண்ணன் பேசுறாரே தவிர எங்களை அடகு வச்சு ஊடகங்கள் ஆயிரம் சொல்லல அண்ணன் கூட்டணி வைப்பாருன்னு. ஆனா அது ஒருபோதுமே அண்ணனுக்கு சாத்தியமே இல்லாத ஒரு வார்த்தை, சாத்தியமும் படாது இது. அதனாலதான் என்னைக்குமே அண்ணன் கூட நாங்க பக்கபலமா நிக்கிறோம். அவர் எங்களை வந்து ஊக்குவிச்சு நடத்துறாரு, வழி நடத்துறாரு, அவ்வளவுதான்.
அந்த அம்மா சொன்னது மாதிரி எந்த கூட்டணி கூடயுமே கட்சி வைக்கிறதுக்கு உண்மையா கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே அண்ணன் வந்து தனிச்சு தான் களமாடிட்டு இருக்காரு. என்னைக்கும் ஒரு காடை வந்து ஒரு புலி தனியா தான் நின்று வேட்டையாடி அது வந்து பதுங்கி நிக்கிறதே பாயறதுக்காகத்தான். அது போல அண்ணனுமே ஆஹ் மகளிருக்கு இடம் வந்து ஒதுக்கீடு கொடுத்திருக்கிறாரு. ஆணுக்கும் பெண்ணும் இங்க சமையல், ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்ற ஒரு கருத்தை வச்சிருக்கிறாரு. ரெண்டாவது சமூக நீதியை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்களே தவிர சமூக நீதிக்காக முன்னாடி நின்று குரல் கொடுக்கிறவரை நம்ம செந்தமிழன் சீமான் மட்டுமே தவிர வேற எந்த அரசியல் கட்சிக்காரர்களும் இதை முன்னெடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி வகுப்பு வாரிய சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ச திட்டத்தையுமே அண்ணன் கண்ணெடுத்து கையெடுத்து ஒவ்வொரு போராட்டத்திலையுமே அவர் தான் முன்னாடி நிக்கிறாரு. அதன்படி இன்னுமே வந்துட்டு பஞ்சமி நில மீட்பு இதை பத்தி கூட அண்ணன் வந்து அவர் தான் முன்னெடுத்து செய்யறாரே தவிர இது அறுபது ஐம்பது வருஷம் ஆண்ட அரச அரசியல்ல இது வரைக்கும் யாராவது யாருமே செய்யாத ஒரு செயல்பாடு அண்ணன் முன்னெடுத்துட்டு வர்றாரு. அண்ணன் இதை படி நடந்தா தமிழ்நாடு நல்லபடியா இருக்கும் அப்படின்ற ஒரு கொள்கை, கோட்பாடு, எண்ணம் இது அனைத்தையுமே அவர் குறிக்கோள் எடுத்திருக்காரு. ஆனா மத்த கட்சிகளுக்கு ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு கோட்பாடும் கிடையாது, இதன்படி வழி நடத்துங்கன்னு சொல்றதுக்கு ஆளும் கிடையாது. அதனால அரசியல்னா என்ன அப்படின்னு சொல்லி சிறு குழந்தைகள் முதல்ல எல்லாத்தையுமே கற்பிச்சுட்டு இன்னைக்கு ஒரு ஆசானா திகழ்ந்துட்டு வர்றார் தமிழ்நாட்டுல. வெற்றி படியை நோக்கி தான் நாங்க போயிட்டு இருப்போம். உண்மையாலுமே இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் நாங்கள் ஒன்றாவும், இலக்கை நாங்கள் வென்றாவோம், அது உறுதி.
இந்த ஊடகங்க ஏன் சும்மாவே இருக்க மாட்டேன்றாங்க? அண்ணன் கூட்டணி வைப்பாரு வைப்பாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணன் இது வரைக்கும் வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு ஒரு சில இடங்கள்ல. ஆனாலும் அண்ணன் கூட்டணி வைப்பாரு, விஜய் கூட சேருவாருன்னு ஊடகங்கள் அதிகமா பகிர்ந்துருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதுதான் நாம் தமிழர் கட்சியோடைய வளர்ச்சியே. நம்மளை பத்தி பேசணும், விமர்சனம் வைக்கணும், அதுதான் வளர்ச்சி. பேசாம இருந்தா அதுக்கு வளர்ச்சியே இல்லையே. இப்ப இன்னைக்கு தமிழ் நாம் தமிழர் கட்சியை பத்தி தினந்தோறும் பேஸ்புக் ஆகட்டும்,
இது வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து எந்த ஒரு மீடியாலும் பேட்டி கொடுக்க கிடையாது. ஆனா வந்து அண்ணன் கூட விஜய் வந்து கூட்டணி வைப்பாரு வைப்பாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணன் வந்து விஜய் கூட கூட்டணி வைப்பாரா?
கண்டிப்பா வைக்க மாட்டாரு.
பப்பாரான்றதுக்கு நான் சொல்றேன், அண்ணன் பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் விஜய் என்னால பேச முடியுமா? ஒரு கூட்டணின்றது ஆஹ் அண்ணன் பேசுற பேச்சு மாதிரியே விஜய் ஒரு வார்த்தை பேச சொல்லுங்க, அதுக்கப்புறம் அண்ணன் கூட்டணி இருக்காரா இல்லையான்றது நாங்க சொல்றோம். அண்ணனுடைய பேச்சுக்கு விஜயுடைய பேச்சுக்கு ரொம்பவே தூரம். அண்ணா எப்படி கூட்டணி சேருவாரு? எதை வச்சு சொல்றீங்க? அதுக்கு வாய்ப்பே இல்லை, கூட்டணின்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
அது உண்மைதான். என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்துட்டு விஜய் கட்சியில வந்துட்டு அவங்க அங்க இருந்து நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு வராங்க, இல்ல விஜய் வந்து நாம் தமிழர் கட்சியில கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா வந்து நம்ம நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவர்கள் வளர்க்கக்கூடிய தம்பிகளுடைய கொள்கை கோட்பாடுகள் வேற, விஜய் அவர்கள் வந்து ரசிகர்கள் அப்படின்னு வந்து ஆள் சேருமே தவிர அவங்களுக்கு எந்த ஒரு கொள்கையும் இல்ல, கோட்பாடு இல்ல, கருத்தும் இல்ல, எதிர்காலத்தை நோக்கியான ஒரு எண்ணமும் இல்ல. அவங்க என்ன பண்ண போறோம் திட்டமே இல்ல அவங்களுக்கு.
அவருடைய அவரு வந்து கட்சியில வந்திருக்காருன்னா அவர் வந்து படத்துக்கு விஜய் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கலாம். ஆனா வந்து ஆட்சிக்கு வந்து விஜய் ஆட்சி பண்ணுவாருன்றதெல்லாம் சாத்தியமே இல்லாதது.
அது மட்டும் இல்லாம இப்ப பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி வச்சிருச்சு, திமுகவும் கூட்டணிக்கு பேசிட்டு இருக்கு. அண்ணன் வந்து எப்படி களத்துல களமாட போறாரு, அதோடைய கருத்து உங்களுக்கு என்ன?
அவங்க பணம் கொடுத்து அழகா வென்றுட்டு போயிருவாங்கம்மா. நம்மளது வந்து பணம் பலம் கிடையாது, படை பலம் தான் நம்மளுக்கு இருக்கு.
உங்ககிட்ட வந்து ஆளுமை திறன் மட்டும்தான் இருக்கு, பணபலம் கிடையாது. எப்படி ஒரு இடத்துல நீங்க
படையை திரட்டுவோம் நாங்க, படையை திரட்டுவோம். நாம் தமிழர் கட்சி வென்று எடுக்கிறதுக்கான வழியை நாங்க இலக்கை தேடி போயிட்டு இருக்கிறோம்.
ஜெயிப்போம்.
நாங்க பணத்துக்காக போன கூட்டம் நாம் தமிழர் கட்சி கூட்டம் கிடையாது. இது கட்சியே கிடையாது, எங்களது குடும்பம்.
கட்சியில பணம் வாங்கி ஓட்டு போட்ட மக்கள் கடைசியில ஒரு நாள் பணத்துக்காக பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க. ஆனா காலம் பூரா அந்த அஞ்சு வருஷமா நம்ம படுற கஷ்டம் மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு தெரிஞ்சுமே அந்த அஞ்சாயிரம் ஐநூறு ஆயிரத்துக்கு கை கை நீட்டி பணம் வாங்கி ஓட்டு போட்டு பின்னால அதை இப்ப பொங்கலுக்கு ஒரு பொருள் கொடுக்கல, இதை சொல்றாரு அதை செய்யறாருன்னு சொல்றாங்க, இதை கொடுக்கல அதை கொடுக்கலன்றாங்க. இந்த மாதிரி அவங்க சொல்லி ஜெயிக்கத்தான் முடியுமே தவிர பணத்துக்காக வாங்கி பணத்தை ஓட்டு போடுறாங்க. ஆனா நம்ம செந்தமிழன் சீமான் அண்ணன் வந்து பேச்சு திறமையை வச்சு ஆளும் ஆளும் படை பலம் வச்சு நம்ம அண்ணன் ஜெயிச்சு வருவார். நம்ம ஜெயிக்க வைப்போம். நம்ம ஆளும் படை திரட்டி நம்ம கட்சியை நம்ம ஜெயிக்க வைப்போம்.
இது வரைக்கும் அண்ணன் கூட வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இருக்கேன். ஆஹ் நானும் ஒரு எலெக்ஷன்ல நின்று இருக்கேன். ஆனா அப்ப இருந்த ஓட்டு எண்ணிக்கைக்கும் இப்ப இருக்கிறதுக்குமே அதிக வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா நாங்க நிக்கிற இடத்துல நாங்க கண்டிப்பா ஒரு தொகுதியை நான் வென்றெடுப்பேன்னு ஒரு உறுதிமொழி அண்ணன்ட்ட கொடுத்துருக்கு. இப்போ அரசு வந்து தமிழ்ல தான் குடமுழக்கு பண்ணணும், தமிழ்ல தான் பதாகை வைக்கணும், தமிழ்ல தான் கையெழுத்து முத்திரையிடணும்னு சொல்லியிருக்காங்க. அது எதனால யாருனால வந்தது?
நம்ம அண்ணன் செந்தமிழ் சீமான் அண்ணனால வந்தது,
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு இடத்துலயும் நான் தமிழை வந்து முன்னிறுத்தி வச்சு அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக மட்டுமே இதை வந்து திட்டம் எடுத்து கொண்டு வந்திருக்காங்க.
சீமான் அவர்களால வந்தது. தமிழருக்காக போராடி தமிழை ஜெயிக்க வைக்கிறதே நம்ம செந்தமிழன் சீமான் அவர்கள் தான்.
ஏன்னா வேற யாரும் தமிழை பத்தி முன்னாடி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்ல. தமிழர்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கு. ஏன்னா மத்தவங்களை யாரையுமே வந்துட்டு கடை வைக்க வேண்டாம், இல்ல நீங்க இந்த இடத்துல பொழைக்க கூடாதுன்னு சொல்லல அண்ணன். அவங்க நீங்களும் வந்து வாழுங்க, ஆனா தமிழை பதாகையில நீங்க வைங்கன்னு தான் சொல்றாரு தவிர வேற எதுவும் சொல்லல அவரு.
இப்ப கர்நாடகாவில இருக்கும் கேரளால இருக்கட்டும், அவங்க முதல் மொழி அவங்க மொழியில தான் போட்டு அதுக்கப்புறம் தான் ஆங்கிலத்துல எழுத்து போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா
ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் இப்ப இது வரைக்கும் அது சரியான முறையில கொண்டு வரப்படல.
ஆமா,
இதுக்கு என்ன காரணம்?
எல்லாம் திராவிட அரசு பண்ற வேலை தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப கேரளால இருந்து வந்து இங்க டீ கடை போடுறாங்க, பல பழக்கடை போடுறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஆனாலுமே அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா மலையாளத்திலேயே அவங்க பதாகை வச்சிருக்கிறாங்க. ஆனா தட்டி கேட்கறதுக்கு நம்மளுக்கு தான் உரிமை இருக்கு, நம்ம தான் வரணும், வேற யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் தமிழ்நாடு இருக்கு. இது திராவிட அரசு தான் அதற்கு நடவடிக்கை எடுக்கணும்.
தமிழ்நாடுன்றதுக்கே ஒரு அர்த்தம் இல்லாம போயிருச்சு. ஏன்னா தமிழ்நாட்டுல இந்தி மக்களை கொண்டாந்து இறக்கிட்டு தமிழர் வாழ்றக்கே இடம் இல்லாம இந்த சூழலை கொண்டாந்து நிறுத்தினதே Modi தான். நம்ம தமிழர்கள் வாழ்றதுக்கு ஒரு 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 சென்ட் இடம் கூட கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து இடம் வாங்கிட்டாங்க, ரேஷன் கார்டு வாங்கிட்டாங்க, ஆதார் கார்டு வாங்கிட்டாங்க. இன்னைக்கு இந்த தமிழ்நாடு வந்து அவங்களுடைய நாடா மாறுது. இதெல்லாம் நம்ம தாய்நாட்டை நம்ம காப்பாத்தணும்.
கண்டிப்பா இதை வந்து நம்மளையும் ஒரு அகதியா ஆக்கி நம்மளையும் கண்டிப்பா வந்து வடநாட்டு கண்டிப்பா நம்மளையும் வந்து அகதிகளா ஆக்கி நம்ம இந்தியாவை விட்டு வட மாநிலத்தவங்க கண்டிப்பா நம்ம வெளியேத்துவாங்க. அதுக்குண்டான அரசு தான் இது. அந்த அரசை மாத்தணும்னு தான் செந்தமிழ் சீமான் அண்ணா வரணும்னு நாங்க விரும்புறோம்.
எவ்வளவுதான் நம்ம தமிழர்கள் இருந்து போராடினாலும் நம்ம Modi வந்து செய்யறது ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் வெளியேத்துனாங்க. கொரோனா டைம்ல எல்லாத்தையும் வெளியே வெளியேத்துனாங்க. மறுபடியும் அவங்கள இங்க இறக்கிட்டாரு. இப்போ தமிழருங்க வேலை செய்ய வேண்டிய இடத்துல நமக்கு வேலையே கிடையாது. எல்லாம் அவங்க ஆளுங்க தான் இருக்காங்க. எங்க பாருங்க, ஹோட்டல் பாருங்க, தோட்ட வேலை பாருங்க, ஒரு அட்டிக்குள்ளேயா இருந்தாலும் சரி, ஒரு ஊருக்குள்ளே ஒரு கிராமத்துலயா இருந்தாலும் அவங்க தான் மெயினா நிக்கிறாங்களே தவிர நமக்குன்னு எந்த முன்னால போய் நாங்க தமிழ நாங்க நாங்க இந்த ஊரு எங்களுக்கு வேலை வேணும்னா யாரும் கொடுக்கறது இல்லை. போய் கேட்டாங்கன்னா வா வந்து செய்ய, உனக்கெல்லாம் வேலையான்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு இடம் இங்க கிடைச்சிருச்சு. அவங்க இந்த நாட்டை ஆள்ற மாதிரி ஆயிருச்சு. நம்ம தமிழர்கள் அகதியா வெளியே போக வேண்டிய நிலைமை சூழ்நிலை வந்துருச்சு. இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வெளியேற்றணும்னா நம்ம செந்தமிழ் சீமானன் வந்தா மட்டும்தான் இது நடக்கும்.
அது உண்மைதான். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இந்திக்காரர்களை ஃபுல்லுமே வட மாநிலத்துல இருந்து இறக்கியாச்சு. இந்திய ஒழிப்போம் இந்திய ஒழிப்போம் என்று சொல்றாங்க இல்லையா திமுக காரங்க. ஆனா வந்து ஒழிக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு சதி திட்டம் தான்.
இந்தி வளருதே தவிர ஒழிக்கிறது இல்லை.
ஏன்னா இந்தி வளர்த்து தான் இருக்காங்க, மறைமுகமான ஒரு வளர்ப்பு தான் இந்தி வளர்த்துட்டு இருக்காங்க வட மாநிலத்திலிருந்து கொண்டு வந்து. அப்போ தமிழ் தமிழ் நம்ம பேசிக்கிட்டு இருக்கவங்களையுமே அந்த அவங்களுக்கு தமிழும் தெரிய மாட்டேங்குது. நம்மளும் போய் அவங்க கூட இந்தி கத்துக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிருது அவங்களுக்காக. ஏன்னா அவனுக்கு புரிய மாட்டேங்குது நம்ம சொல்ற வேலை. அதன் காரணமாக இந்தி நுழைஞ்சிருச்சு. ஆக மொத்தம் இந்தி நுழைஞ்சிருச்சு. மறைமுகமா திமுக சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா நாங்க இந்தி எதிர்க்கிறோம், இந்தி எதிர்க்கிறோம்னு. அதெல்லாம் தப்பான, அவங்க சொல்றது தப்பு தான். மறைமுகமா அவங்க வந்து இந்தியை ஏத்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு கூட்டணி இருக்குது. ஏன்னா இதை தடுத்து நிறுத்தலாம். மக்களுக்கு ஏத்த தமிழ்நாடு மக்களுக்கு வேண்டிய நிலம், எல்லா ஒரு மருத்துவம், கல்வி எல்லாமே இங்க நீங்க பண்ணி கொடுத்திருந்தா பரவாயில்ல. தமிழர்களுக்கு இங்க ஒண்ணுமே காணுமே. அப்ப நீங்க வட மாநிலத்துக்காரங்களை கொண்டு வந்துட்டா தட்டி கேட்க ஆள் இல்ல. இன்னைக்கு இப்ப ஒரு காவல்துறை அதிகாரிகளை கூட அடிச்சு தூக்கி வீசிட்டு போறாங்க, அதை தட்டி கேட்க ஆள் இல்ல. தினந்தோறும் கற்பழிப்பு, எல்லா கொலை எல்லாம் நடக்குது. ஆனாலும் யார் செஞ்சான்னு முகம் அடையாளம் கூட கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க அவங்க. இதே நம்ம தமிழ்நாட்டு மக்களா இருந்துச்சுன்னா இன்னாரு இந்த ஏரியால இருந்தாங்க இவங்க நம்ம அடையாளம் கண்டுக்க கொள்ள முடியும். இவங்க வட மாநிலத்திலிருந்து வர்றதுனால எந்த நேரம் என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எந்த நேரமும் ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு தான் இருக்கு.
இந்த பெண்களுக்கான உரிமையை முன்னெடுக்கிறதுக்கு தான் அண்ணன் வந்து முழுக்க முழுக்க பெண் ஆண்களுக்கு பாதி பெண்களுக்கு பாதின்னு சொல்லியிருக்காரு. ஆண்களால முடியாத காரியத்தை கூட பெண்கள் முன்னெடுத்து செய்வோம். இதையெல்லாம் கட்ட கட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா செந்தமிழ் சீமானால மட்டும்தான் முடியும். வட மாநிலத்தர வெளியே அனுப்பணும்னா செந்தமிழ் செந்தமிழ் சீமான்னா மட்டும் முடியும்.
பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு.
மத்த யார் வந்தாலுமே முடியாது. அவர் வரலன்னா திருப்பியும் இந்த திராவிட அரசு இதே மாதிரி தான் கொலைகள் கொலைகள் கற்பழிப்பு, மாணவர்களை கற்பழிப்புறது, இந்த மாதிரி பல விஷயத்துல இந்த திராவிட அரசு பண்ணிட்டு தான் இருக்கு.